இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் இன்றாகும். அந்த வகையில் இதன் எல்லை நாடுகளாக மேற்கே பாகிஸ்தான், வடக்கே பூட்டான், கிழக்கே வங்காளதேசம் மற்றும் மியான்மர் ஆகியவற்றையும் கொண்டமைந்த நாடுதான் இந்தியா. அவை மட்டுமின்றி பரப்பளவில் இந்தியா ஏழாவது இடத்திலும் உள்ள ஒரு நாடாகவே காணப்படுகின்றது. இந்தியா மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினேழு கிலோமீட்டர் நீளமான கடல் எல்லையையும் கொண்டுள்ளது. இந்து சமயம், புத்தம், சமணம் மற்றும் சீக்கியம் ஆகிய நான்கு தலைமை மதங்கள் இந்தியாவில் தான் தோன்றியுள்ளன. பதினேழாம் நூற்றாண்டில் ஐரோப்பிய நாடுகளினால் கைப்பற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து அன்று விடுதலை பெற்றது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று குடியரசாகவும் அறிவிக்கப்பட்டு உலகின் மிகப்பெரிய குடியரசு நாடாகவும் திகழ்ந்தது. இந்திய குடியரசுத் தலைவர் ஆணையின் பேரில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்று இந்தியாவின் புதிய வரைபடமும் வெளியிடப்பட்டது. இந்தியாவை பிரித்தானியர்கள் சுமார் இருநூறு ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். அவர்களிடமிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு விடுதலை பெற்று பின்பு எழுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் நாட்டின் முதல் தேசிய கொடியை முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதி அன்று டெல்லி செங்கோட்டையில் ஏற்றினார். அன்றிருந்து வருடம்தோறும் ஆகஸ்ட் பதினைந்து அன்று நாடு முழுவதும் சுதந்திர தின விழா கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. இந்திய சுதந்திர தினத்தின் போது கொடியேற்றம், முப்படை வீரர்களின் அணிவகுப்பு, பிரதமர் உரை, வானவேடிக்கைகள், சாகசங்கள், கலாச்சார நடனங்கள் என அன்றைய நாள் முழுவதுமே இந்தியா விழாக்கோலம் பூண்டிருக்கும். தேசிய விடுமுறை என்ற போதிலும் நாடு முழுவதும் பாடசாலைகள், கல்வி நிலையங்கள் பல இடங்களில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு சுதந்திர தினமும் இனிதே கொண்டாடப்படும். இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் உள்ள செங்கோட்டையில் சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்காக விசேடமாகவும் தயார் செய்யப்பட்டிருக்கும். எனவே ஆகஸ்ட் பதினைந்தாம் திகதியான இன்று எமது சகோதர நாடான இந்தியா தனது எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றது.